வெள்ளை தங்கத்தினுடைய முக்கியமான பயன்பாடு எதிர்காலத்துக்கு எப்படி தேவைப்படுது? இவங்க lithium பயன்பாட்டை, lithium த்தை எடுக்கணும் அப்படின்னா இவங்க நாட்டில் எவ்வளவு இருக்கோ அதை மட்டும் இவங்க பயன்படுத்தலை. இப்போ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, உலகளாவிய சுரங்க கனிம வள வேட்டை நடத்தும் போது சில எதிர்ப்புகளும் இவங்களுக்கு இருக்கு. சில எதிர்ப்புகள், குற்றச்சாட்டுகள் பதிவாகுது. தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். வெள்ளை தங்கம்னா என்ன? அதை தேடியே china வந்து உலகம் முழுவதும் தேடி திரியுது. இந்த வெள்ளை தங்கத்தினுடைய முக்கியமான பயன்பாடு எதிர்காலத்துக்கு எப்படி தேவைப்படுது, இதை குறித்த தரவுகளுடன் கூடிய காணொலி தான் இந்த வீடியோ. சரி, அது என்ன வெள்ளை தங்கம்னா என்ன? lithium. லித்தியத்தோடைய பயன்பாடு எதனால, எதுல லித்தியத்தோட பயன்பாடு அதிகரிக்குது? அது எப்படி ஒரு நாடு அதை நோக்கி வேகமாக சுத்துது? ஏன் எதிர்காலத்துக்கு அதிகமாக தேவைப்படுது? இதை பற்றி ஒரு சின்ன ஆய்வு. அமெரிக்காவை சேர்ந்த சாதம் ஹவுஸ் அப்படிங்கிற சிந்தனை குழு, இவங்களுடைய கூற்றுப்படி lithium மற்றும் கோபால்ட் சுத்திகரிப்பு, lithium உம் ஒரு மெட்டல், கோபால்ட்டுன்னு ஒரு மெட்டல், ரெண்டுக்கான சுத்திகரிப்பதில், அதாவது அதை ரிஃபைன் பண்ணி எடுக்கிறதுல சீனா வந்து ரொம்ப காலமாக முன்னணியில் இருக்குது. அதாவது 2022 உலக விநியோகத்தில், வேர்ல்டு டிஸ்ட்ரிபியூஷனில் பார்த்தீங்கன்னா 32% வந்து lithium, 68% வந்து கோபால்ட்டை விநியோகம் பண்ணியிருக்கு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்குன்னா அப்போ அது எந்த அளவுக்கு தனது ஆதிக்கத்தை காலூன்றி, சர்வதேச அளவில் காலூன்றி சுரங்கங்களை தேடி கனிம வேட்டை நடத்தி செஞ்சிருக்கணும்னு பாருங்க. சாதாரண வித்தியாசம் அல்ல அது, அது சதவீதம் இல்லை. அது lithium வந்து 72% கோபால்ட் வந்து 68%. சரி, இந்த ரெண்டும் எதுக்கு பயன்படுது? ஏன் இதை அவ்வளோ தேடி எடுத்து இவ்வளோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்கு அதுக்கு என்ன இது வந்துச்சு அப்படின்னா, மின்சார வாகனங்கள், சோலார் பேனல், இதில் பயன்படுத்தக்கூடிய lithium ion பேட்டரிகள் தயாரிக்க பயன்படுகின்ற முக்கியமான மூன்று தாதுக்கள், மூணு முக்கியமான மினரல்ஸில் கோபால்ட், நிக்கல் அண்டு மேக்னீசியம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை பிரித்தெடுக்கக்கூடிய சீன நிறுவனங்களுடைய பங்கு குறைந்தது 62 சுரங்க திட்டங்களை உலகெங்கிலும் அடையாளம் பண்ணி வச்சிருக்கு. அதாவது lithium மின்சார வாகனங்களில் பேட்டரி, அதுக்கு lithium battery தான் இதாகணும்.
கிரீஸ் தயாரிப்புலையும் lithium இருக்குது. பட் அந்த அந்த பயன்பாடு கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மி கிரீஸோடைய பயன்பாட்டில். ஆனால் மின்சார வாகனத்தில் லித்தியத்தோட பயன்பாடு அதிகம், அயன் பேட்டரிகள். அதுக்கு தான் ரொம்ப அதுக்கு முக்கிய 3 இது வந்து கோபால்ட், நிக்கல், மேக்னீசியம். அதில் ஏதாவது ஒன்று பிரித்து எடுக்கணும். சரி, இந்த lithium பயன்பாட்டை எதனால் அதிகப்படுத்தணும்னு விரும்புகிறாரு உலகம் பூரா? அதை ஏன் அதை நினைக்கிறாங்க அப்படின்னா, கடந்த 2023ஆம் ஆண்டில் உலகத்தில் விரிக்கப்பட்ட, அதாவது இது வந்து பசுமை குடில் வாயுக்கள் ஜீரோ பண்ணணும், அதாவது எமிஷன்ஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு தொழிற்சாலையிலிருந்தும் உலகளாவிய தொழில் புரட்சி நடந்து தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய தீங்கான வாயுக்களை வந்து ஜீரோ பண்ணணும். எப்போ? 2060க்குள்ள அப்படின்னு உலக நாடுகள் ஒரு அமைப்பு கூட்டி அதுக்கு ஒரு இது பண்ணியிருக்காங்க. அப்போது அதுக்கு அந்த நிலையை அடையணும்னா ஒரு ப்ராசஸ் வேணும்ல, என்ன பண்ணால் அந்த பூஜ்ஜிய நிலையை நம்ம அடைவோம் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் வேணும்ல. அந்த ப்ராசஸில் நீங்கள் மின்சார வாகனங்களை பயன்படுத்துறது அதிகமாயிட்டு வருது, மின்சார வாகனங்களோட பயன்பாடு. அப்போ மின்சார வாகனங்களில் பாதிக்கும் மேற்பட்டவற்றை உற்பத்தி செய்கிறது காற்றாலையினுடைய விசையாளிகள், அதாவது அந்த பவர்ஸ் காற்றாலை விண்மில்ல உற்பத்தி திறன், அந்த அதனுடைய பேனலில் உற்பத்தி திறனுடைய 60% எட்டவும், சோலார் பேனல் விநியோக சங்கிலி, அதாவது சோலார் பேனலுடைய அந்த டிஸ்ட்ரிபியூஷன் செயின் இருக்கு இல்லையா, அதில் ஒவ்வொரு கட்டத்திலும் 80% அளவு எட்டவும் lithium மற்றும் பிற முக்கியமான கனிமங்களை செம்மைப்படுத்தும் திறன் உதவியது. இதுதான் விஷயம். இதனால தான் லித்தியத்தை தேடி அலையுது சீனா. இப்போ இடைசரில் ஒரு செய்தி சொல்றேன். இவங்க lithium பயன்பாட்டை, லித்தியத்தை எடுக்கணும் அப்படின்னா இவங்க நாட்டில் எவ்வளவு இருக்கோ அதை மட்டும் இவங்க பயன்படுத்தலை. இப்போ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, இவங்க என்ன பண்றாங்க, உலகத்தில் இருக்கிற முக்கியமான சில நாடுகள், அர்ஜென்டினா, ஐரோப்பிய நாடுகள், இதுகளெல்லாம் சில எந்த இடத்த குறி வச்சு அந்த கனிம வளங்கள் எங்கே இருக்குது, நான் இப்போ சொன்ன கோபால்ட், மேக்னீசியம், lithium, இந்த மாதிரி கனிமங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணி இப்போ இல்லை, 10 ஆண்டுகளுக்கு முன்னே அவங்க வந்து மார்க் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மார்க் பண்ணப்பட்ட நாடுகள்லேருந்து இந்த இந்த இதை எடுக்கணும் இல்லையா, இந்த கனிமங்கள் எடுக்கணும் இல்லையா, இங்கே தான் இப்போ சிக்கல் வருது. என்ன, இடைசர்களை ஒரு செய்தி சொல்கிறேனே, இப்போ தாமிர உப்பு நம்ம காப்பர் ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணிட்டு இருந்தோம் தூத்துக்குடியில், ஸ்டெர்லைட் காப்பர், அது குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். அது எல்லாமே வந்து ஒரு தலைபட்சமாகவே எல்லாரும் பார்க்குறாங்க, பார்வை தான் அப்படி, நான் அப்படி சொல்லலை, அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த காப்பர் ப்ரொடக்ஷனை தன்னுடைய போட்டியாளராக வேதாந்தா குழுமத்தை நினச்சி அந்த அதில் இருக்க ஒன் ஆஃப் the unit Sterlite காப்பரை நிரந்தரமாக மூட வச்சதுக்கு அவங்க பண்ண திட்டம் தான் இந்த உள்ளூர் எதிர்ப்பு இதெல்லாம். இதை ஏன் இங்கே குறிப்பிடுறேன் அப்படின்னா, இந்த china இந்த கனிமங்களை எடுக்கிறதுக்கு, இப்போ நம்ம சொன்ன அந்த lithium, மெக்னீசியம், கோபால்ட், இந்த கனிமங்களை எடுக்கிறதுக்கு உலகம் பூரா மார்க் பண்ணிருக்கு பார்த்தீங்களா இடங்கள், நாடுகள். இங்கே எல்லாமே வந்து இதே ப்ராப்ளம் தான் அவங்களுக்கு வருது. என்ன, அங்கே இருக்கிற பூர்வீக குடிகளை தள்ளி விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல அங்கே இருக்கிற அந்த கனிம வளங்களை எடுக்கிறாங்க. இப்போ இவங்க கனிம வளங்களை எடுக்கும்போது நடக்கிற ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து என்ன, ஒரு பாறையை தகர்க்கிறாங்க, மேலே இருக்க பாறைகளை தகர்த்து உள்ளேருந்து கனிமங்களை எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த மைன்ஸ் இது நடக்குது அப்படின்னா, வெடி வைக்கும் போது வெடி வச்சு தகர்க்கிறாங்க அப்படின்னா அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் அது பாதிக்கப்படுது. அந்த கல் துண்டுகள் வந்து விழுகுது, அதிர்வுகள்னால வீடுகளுடைய சுவர்கள் பாதிக்கப்படுதுன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். ரெண்டாவது, அந்த கனிமங்கள் இருக்கிற இடத்துல இருந்து மக்களை வெளியேற்றிட்டு தான் இவங்க பண்ண முடியும். ஏன்னா அந்த மாதிரி ப்ராசஸ் நடக்கும்போது வெளியே அந்த என்ன சொல்கிறது, பை ப்ராடக்ட்ஸ், அதாவது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், கனிமங்களை பிரித்தெடுக்கும் போது நடக்கக்கூடிய விளைவுகள், இதுகள்லாம் இவங்களுக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகள் உலகளாவிய, இது சீனாவுக்கு எதிராக உலகளாவிய குற்றச்சாட்டுகள் வருது. இப்போ இவங்க கனிம சுரங்கங்கள் எங்கெங்கே இருக்குது, குறிப்பிட்ட இந்த இது இருக்குது அப்படின்னு தேடி போகிறாங்க இல்லையா. அது பார்த்தீங்கன்னா இந்த துறையில் சீனாவினுடைய பங்கு இந்த பொருட்களை மலிவானதாகவும் உலகளவில் எளிதாக கிடைக்கக்கூடியதாகவும் மாற்றியுள்ளது. அதாவது சீப்பஸ்டாக கிடைக்குது, ப்ளஸ் சிம்பிளாக கிடைக்குது. இந்த ரெண்டும் வந்து இந்த ரெண்டு விதமான ஆஸ்பெக்ட்லேயும் வந்து இவங்களுக்கு சீனாவோட பங்கு அதிகமாக இருக்குது. ஒரு பொருள் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கணும்னா cheapest price and product availability, இந்த ரெண்டுமே சீனா கொடுக்குது. ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டாங்கல்ல. இப்போது பசுமை பொருளாதாரத்திற்கு தேவையான கனிமங்களை தோண்டி எடுப்பது, பதப்படுத்துவது என்பது சீனாவுக்கானது மட்டுமல்ல, இது சீனாவுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும், எல்லா நாடுகளுக்குமே இந்த இது இருக்கு. ஆனால் 2050ஆம் ஆண்டிற்குள் உலகம் முழுவதும் இந்த தீய விளைவுகளை விளைவிக்கக்கூடிய வாயுக்களை வெளியேற்றத்தை நிகர பூஜ்ஜியமாக ஆக்க வேணும் அப்படின்னு உலக நாடுகள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போது அவற்றினுடைய பயன்பாடு 2040க்குள்ள 6 மடங்கு அதிகரிக்கணும். அதாவது இப்போ ஒரு இதோ எமிஷனை குறைக்கணும் அப்படின்னா வேறு மெட்டல்ஸை பயன்படுத்தி அந்த எமிஷனை குறைக்கிறாங்க, அந்த மெக்னீசியம், கோபால்ட்டு, lithium எல்லாம். இதனோட பயன்பாடு எந்த அளவுக்கு அதிகரித்தா இது பூஜ்ஜியமாகும் இருக்கு இல்லையா, இந்த விகிதாச்சாரத்துக்குள்ள 6 மடங்கு அதிகரிக்கணும். அப்போ இதுக்கிடையில் இது இப்போ சீனா மட்டுமே இப்போ எல்லாம் மேக்சிமம், இப்போ நான் ஒரு தரவு சொன்னேன், 68லேருந்து 72% வரைக்கும் இவங்களே பண்ணுறாங்க, உலகத்துக்கு இது பயன்பாட்டு கொடுக்குறாங்க. அப்போது இதில் இதை குறைக்கணும். அப்போ சீனாவோட பங்கு அதிகரிக்குதுன்னா அது வந்து ஒரு ஆள் கையில், சீனான்னு இல்லை, எந்த ஒரு நாடோ நிறுவனமோ அதனுடைய மோனோபொலி ஆக்ஷன் அப்படின்னு வந்தால் அது வந்து நிச்சயமாக வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால தான் அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்க, சீன விநியோகங்களை சார்ந்து இருப்பதை குறைக்கணும் அப்படின்னு சில ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. இப்போ சரி, 10 ஆண்டுகளுக்கு முன்புல நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, அது மாதிரி பெரும்பாலான lithium இருப்புகளை கொண்ட அர்ஜென்டினா, பொலிவியா மற்றும் சிலியின் lithium முக்கோணம், இந்த சிலி lithium ட்ரையாங்கிள் அப்படின்னு பிரித்தெடுக்கும் திட்டத்தில் முதல் பங்குகளை அது வாங்கிடுச்சு. எந்த நாடுகளில்? அர்ஜென்டினா, பொலிவியா மற்றும் சிலி. சரி, உள்ளூர் சுரங்க நடவடிக்கைகளில் இன்னும் பல சீன முதலீடுகள் தொடர்ந்தன என்று சுரங்கத்துறை வெளியீடுகள், பெருநிறுவனம், அரசு, ஊடக அறிக்கை எல்லாத்துலேயும் சொல்றாங்க. உள்ளூர் சுரங்க நடவடிக்கைகளை அதிகப்படுத்துறாங்க. அப்போ அவர்களுடைய பங்குகள் அடிப்படையில் இதை எந்த அளவுக்கு இவங்களுடைய ஷேர் இருக்கு அப்படின்னு பார்த்தா பெரும்பான்மையான ஷேர் இருக்கு. இதில் இந்த 3 மெட்டலையும் இந்த குறிப்பிட்ட நாடுகளில் எடுக்கிறதுல உள்ளூர் சுரங்க தொழில்களை இவங்க முதல்ல போய் மார்க் பண்ணி வேறு விதமாக உள்ளே போய் மார்க் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்களை சார்ந்து தான் மற்ற நாடுகள் எடுக்கணும். இப்போ அங்கே போய் lithium பயன்பாடு வேணும், lithium எங்களுக்கு வேணும் அப்படின்னு, அந்த மெட்டல் வேணும் அப்படின்னா இவங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போது உலகளாவிய சுரங்க கனிம வள வேட்டை நடத்தும் போது சில எதிர்ப்புகளும் இவங்களுக்கு இருக்கு. சில எதிர்ப்புகள், குற்றச்சாட்டுகள் பதிவாகுது. ஏன்னா குடியேற்றம் அப்படிங்கிற மனித குடியேற்றத்தை வந்து மனிதர்கள் அந்த இடத்துல வெளியேற்றம் பண்ணுறாங்க. சாரி, குடியேற்றம் அல்ல, வெளியேற்றம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க எங்கே போவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வருது இல்லையா? அவங்க எங்கே போய் இருப்பாங்க? இதுதான் இப்போ இவங்க மேலே குற்றச்சாட்டாக வருது. இந்த குற்றச்சாட்டை இவங்க மற்றவங்க மேலே தூண்டி விட்டு, யார் இதே china வந்து எல்லா நாட்டுக்குள்ளேயும் இந்த மெட்டல், இந்த கனிம வளங்களை பயன்படுத்துகிற நிறுவனங்களை, கனிம சுரங்கங்களை நடத்திட்டு இருக்கிற நிறுவனங்களை மிரட்டி அங்கங்கே அந்த நிறுவனங்கள்லாம் ஓட விட்டுட்டு இவங்க முக்கியமான இடத்துக்கு வர்றாங்க. இப்போ இந்த செய்தியை தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்கள் வந்து இந்த செய்தியை எப்படி எடுத்துக்குவாங்க? அதாவது நான் தீங்கு செய்கிற வேலையெல்லாம் பாருங்க, நீங்கள் ஏற்றுக்கிடுங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த சைடு எஃபெக்டில், அதாவது அவங்க சுரங்கங்களை நீங்கள் மூட வேண்டாம், ஆனால் தொழில் நடக்கணும், மக்களும் பாதிக்கக்கூடாது. இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ளேயே போகலாம் அவங்க. அதை பல முறை மீறினதாக வழக்குகள் இருக்குது, அது நீதிமன்ற இதுக்குள்ளே போயிடுச்சு. அதனால் நம்ம அதிகமாக அதை குறித்து பேச முடியல. தீர்ப்புகள் குறித்து பேசினா இதுங்க வேற மாதிரி எடுக்குது. என்ன காரணம்? ரொம்ப வெளிப்படையாகவே சொல்கிறேன். இந்தியாவினுடைய தலைமை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே இப்போ இருக்கிற பிரதமருக்கு எதிரான மனநிலையில் இருக்கார். அது அவருடைய நிறைய அணுகுமுறை தீர்ப்புகள்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ அது டிஃப்ரெண்ட்டு. நான் இப்போ இந்த விஷயத்துக்குள்ளே வரேன். இந்த வெள்ளை தங்கமான lithium மெட்டல், இந்த மெட்டலை, இந்த உலோகத்தை எடுக்கிறதுக்கு உலகம் பூரா கனிம வேட்டை நடத்தி வருது சீனா. ஆக 2050க்குள்ளே நாம் ஒரு இலக்கை எட்டணும்னா இந்த மெட்டல் பயன்பாடு இருந்துச்சுன்னா நமக்கு எமிஷனிங்கில், அதாவது வெளியேற்றம், வாயுக்கள் வெளியேற்றத்தில் ஒரு கிரீன் பெல்ட் அமையும், உலகம் பாதுகாக்கப்படும், வெப்பமயமாதலிருந்து பாதுகாக்கப்படும், கடல் மட்டம் அதிகரிப்பிலிருந்து பாதுகாக்கப்படும். நிறைய விஷயங்கள் இது சார்ந்து இருக்குது. இதோ இந்த கனிமங்களை, இப்போ அந்த கனிமங்களை எடுக்கிறதுனால ஏற்படுற விளைவுகள் இருக்கு பாருங்க, அது ஒரு பக்கம். இந்த கனிம அடுக்குகள் வந்து வெவ்வேறு அடுக்குகள் இருக்கும் பாறைகளுக்கு இடையில. ஏன்னா இது வெளிப்படையாக ஒரு lithium மலை இருக்குது, கோபால்ட்டு மலை இருக்குது, மெக்னீசியம் மலை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பாறைகளை தகர்த்து தான் இந்த மெட்டல்களை எடுக்க முடியும். அது வந்து உலோகங்கள் சில பாறை அடுக்குகளுக்குள்ள பூமிக்குள்ளே பொதிஞ்சிருக்கும். இதை எடுக்கும்போது ஏற்படுற சைடு எஃபெக்ட்ஸ் இதையும் கணக்கில் கொள்ளணுன்றதான் இந்த காணொலியுடைய நோக்கம்.
ஸோ நம்மளுடைய ஒரு பக்கம் நன்மை, பசுமை வாயுக்கள், பசுமை ஒரு குடில், நம்மளுடைய உலகம் பசுமை குடிலாக மாற வேண்டும். தீய விளைவுகளை ஏற்படுத்தும் வாயுக்களை வந்து வெளியேற்றதிலிருந்து நம்ம தடுக்க, அதாவது பூஜ்ஜியமாக்கிடணும் அப்படின்னா சில விஷயங்களை பண்ணணும். அந்த விஷயங்கள் போய் வேற என்னத்தை பாதிக்குங்கிறதையும் பார்க்கணும். எல்லாத்தையும் கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி பனிப்பாறை உருகுது, கடல் மட்டம் அதிகரிக்குது. கடல் நீர் மட்டம் அதிகரிச்சிருந்தால் மட்டும் அது வந்து எதை பாதிக்கும்? நிலப்பரப்பு ஆக்கிரமித்து மனிதர்கள் வாழ்வை பாதிக்கிறத விட கடல்வாழ் உயிரினங்களுடைய அந்த உயிர் சங்கிலி வந்து பயாலஜிக்கல் செயினே வந்து பாதிக்கப்படுது. ஸோ பல விளைவுகளையும் துணை விளைவுகளையும் கொண்டதுதான் ஒரு கிரியை. அந்த கிரியையை நாம் சற்று அறிவியல் பூர்வமாக மட்டுமல்லாமல் மனிதாபிமானத்தோடும் மனித நேயத்தோடும் அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்கின்ற அந்த உலகம் பசுமையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஸோ இந்த காணொலியில் நீங்கள் ஓரளவுக்காவது அந்த வெள்ளை தங்கத்தை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து என்னுடைய காணொலிகளுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.